R K நகர் இடைத்தேர்தலில் எம்ஜிஆர் அம்மா தீபா கட்சி பேரவையின் சார்பாக போட்டியிடும் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா இன்று தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல தண்டையார்பேட்டையில சுத்தமான குடிநீர் வழங்கப்படும், மீனவர்களுக்கு மானிய விலையில் படகு, பெண்களுக்கு தையல் மிஷின் வழங்கப்படும் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை அளிச்சிருக்காங்க. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவுக்கு அப்புறமா காலியா இருக்கிற ஆர்கே நகர் தொகுதியில வரும் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி தேர்தல் நடக்குது. அதுல அதிமுக சார்பில் இரு அணிகள் போட்டியிட இருக்கு. ஒன்று paneerselvam தலைமையில அதிமுக புரட்சி தலைவி அம்மா அணி இரட்டை இலை மின் விளக்கு சின்னத்திலையும், சசிகலா அணி சார்பில் அதிமுக அம்மாங்கிற பெயர்ல தொப்பை சின்னத்திலையும் போட்டிடுறாங்க. இந்த தேர்தல்ல முக்கிய வேட்பாளராக டிடிவி தினகரன், மதுசூதன், மருது கணேஷ், மதிவாணன், லோகநாதன், கங்கை அமரன், கலைகோட்டு தயம், தீபா ஆகியோர் களத்துல இருக்காங்க. அதிமுக தொண்டர்களின் வாக்கு யாருக்கு அதிகமா கிடைக்குங்கிறது தான் இரு அணியினரோட எதிர்பார்ப்பா இருக்கு. இந்த நிலையில எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. தேர்தல் அறிக்கையில முக்கிய அம்சங்கள் என்னலானா, இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு மையம், உடற்பயிற்சி மையம் அமைக்கப்படும், சலவை தொழிலாளர்களுக்கு இலவசமாக சலவை மிஷின்கள் வழங்கப்படும், மாணவர்களுக்கு பலன் பெறும் இலவச ஐ ஏ எஸ் பயிற்சி மையங்கள் அமைக்கப்படும், மீனவர்களுக்கு மானிய விலையில் படகுகள், உபகரணங்கள் வாங்கி தரப்படும், தண்டையார்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில சுத்தமான குடிநீர் வழங்கப்படும், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கி மூலம் கடன் வாங்கி தரப்படும், சொருக்குப்பேட்டையில் புதிய சுரங்க வழி பாதை அமைக்கப்படும், பெண்களுக்கு இலவச தையல் பயிற்சி அளிக்கப்பட்டு தையல் மிஷின்கள் வாங்கி தரப்படும். இப்படி பல அம்சங்களை கொண்டிருக்கு தீபாவோட தேர்தல் அறிக்கை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.